ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு தீபாவை காணோம்னு எல்லாரும் பயங்கரமாக தேடிட்டு இருக்காங்க. அப்போதான் ரம்யாவுக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. அது என்ன ஏதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரியா தீபாவை கடத்திடுவேன், போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவர் தீபா எங்க நீ அப்படின்னு கேட்குறாரு. இவர் மிரட்டுறதை பார்த்துட்டு கார்த்திக் அப்போ வந்து தீபா கோயிலுக்கு தான் போயிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. சார் நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கால் பண்றாரு. பார்த்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அவங்க தான் ஏற்கனவே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க சொல்லிட்டாங்களே ரம்யா, அதனால தான் அவங்களும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, என்ன நீ பண்றது அப்படின்னு சொல்றாங்க. இரு நான் வீட்டில் இருக்காளான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் என்ன பண்றாங்கன்னா அவங்க ஒய்ஃப் ஐஷுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணோன்னு ஐஷு பார்த்தீங்கன்னா, என்னங்க என்னை பார்க்காம இருக்க முடியலையா, என்னோட ஞாபகமாவே இருக்கா அப்படின்னு, இவ என்னடா வேற மாதிரி பேசிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு ஐஷு அங்க தீபா இருக்காளா? இல்லைங்க யாருமே இல்லை, நான் தான் சொன்னேனே வரேன்னா வாங்க, நான் மட்டும்தான் தனியா இருக்கேன் அப்படிங்க. அடைச்சா கொஞ்சம் நிறுத்து, தீபா இருக்காளா இல்லையா? இல்லைங்க இங்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐஷு போனை வச்சுட்டு அங்கேயே இல்லையாமாடா அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி அண்ணி தீபாவோட அன்னைக்கு நீங்க கால் பண்ணி பாருங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. உடனே வந்து மைத்திலிக்கு கால் பண்றாங்க. மீனாட்சி கிட்ட மைத்திலி அபிராமிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அங்க தீபா வந்தாளான்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல அவ கோயிலுக்கு தான் போனாலும் போயிருப்பா, ஏன்னா அவளும் அன்னைக்கு கோயிலுக்கு எல்லா பக்கம் தான் சுத்திட்டு இருந்தா, அதனால கோயிலுக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே குழப்பத்துல இருக்காங்க. அப்போ அருணாச்சலம் சொல்றாங்க, வேணும்னா ரம்யாக்கு கால் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா கரெக்ட் நீங்க சொல்றது அப்படின்ட்டு கார்த்திக் ரம்யாக்கு கால் பண்றாங்க. என்னடா இது கார்த்திக் கால் பண்றாரு, ஒருவேளை நம்ம போட்ட பிளான் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சு போச்சோ, அதுக்கு தான் கால் பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க கார்த்திக் அப்படிங்கிறாங்க. அங்க தீபா வந்தாங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நானும் தீபாவை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், அவ ஒரு கோயில வெயிட் பண்றேன்னு சொன்னா நான் அந்த கோயிலுக்கு வந்தேன், பார்த்தா அங்க தீபா இல்ல, சுவிட்ச் ஆஃபா இருக்கு போனு அப்படின்னு சொல்றாங்க. ரம்யாவும் என்னடா இது, சரிங்க நீங்க எந்த கோயில்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கோயில் சொல்லிட்டு ஒருவேளை இங்க பூஜையை முடிச்சுட்டு வேற ஒரு கோயிலுக்கு போயிருப்பாளா என்னமோ தெரியலையே அப்படின்னு வேற சொல்றாங்க. ரம்யா போனை கட் பண்ணிட்டு ஒரே குழப்பத்துல இருக்காங்க. அருணாச்சலம் சொல்றாரு, ஒருவேளை எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, அன்னைக்கு எங்களோட கல்யாண நாள் அப்போ மீனாட்சியை கடத்தி வச்சுக்கிட்டு இவ பண்ணால அதே மாதிரி நம்ம தீபாவை கடத்தி வச்சுட்டு இப்ப ஏதாச்சும் பிளான் பண்றாளோ, அபிராமி வேற இப்படி இருக்கா, இந்த சமயத்துல இது மாதிரி நடக்கணுமா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு அருணாச்சலமும். அப்ப கார்த்திக் சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் போய் தேடலாம், அண்ணி அவ வீட்டுக்கு வந்தாலும் சரி இங்க தீபா வந்தாலும் சரி நீங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் போய் தேட போயிடுறாங்க. கார்த்திக் வந்துகிட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா ரம்யாவோட ஆபீஸ்ல மாணிக்கம்னு ஒரு அண்ணா வந்து கார்த்திக் கூட வேலை செஞ்சுட்டு இருந்தாருல, அவரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு. இது என்ன கார்த்திக் தம்பி வண்டி மாதிரி இருக்கே? ஆமா கார்த்திக் தம்பி வண்டி தான், தம்பி தம்பி வண்டி நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. மாணிக்கண்ணா கீழே இறங்கி வராரு கார்த்திக் அண்ணா, நீங்க என்னண்ணா இங்க இருக்கீங்க, சும்மா இப்படி கடைக்கு வந்தேன், உங்க வண்டியை பார்த்தேன் தம்பி, அதை தான் நிறுத்த சொன்னேன் தம்பி. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட தம்பி, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு தம்பி அப்படின்னு சொல்றாங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கானே, கண்டிப்பா நல்லாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே நீங்க என்ன கம்பெனிக்கு போகலையா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல தம்பி, அங்கிருந்து நான் நின்னுட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க, என்னாச்சு? இல்ல ஒரு சின்ன மனஸ்தாபம், அதெல்லாம் நின்னுட்ட தம்பி, இப்ப சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கண்ணன். தம்பி ஹாஸ்பிட்டல்ல ஏதாச்சும் கூட மாட ஒத்தாசைக்கு வேணும்னா சொல்லுங்க தம்பி, நான் வர்றேன். இல்லைண்ணே அங்க ஆளுங்க இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. தம்பி எங்க போயிட்டு இருக்கீங்க நீங்க? என் ஒய்ஃபை காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன். என்ன தம்பி சொல்றீங்க, ஒய்ஃபுக்கும் உனக்கு ஏதாச்சும் சண்டையா? அச்சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, ஆக்சுவலா கோயிலுக்கு போனா என் ஒய்ஃபு இன்னும் வரல, அதை தான் பார்க்க போறேண்ணே அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா தம்பி, நானும் உங்க கூட வரட்டுமா தம்பி அப்படின்னு சொல்றாங்க. இல்லைண்ணா வேண்டாண்ணே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தம்பி, நானும் உங்க கூட வர்றேன், உங்களுக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி மாணிக்கத்தையும் கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க கார்த்திக். அடுத்தது அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ரோட்டுக்கு சைட்ல வந்து யாரோ ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அந்த பொண்ணை சுத்தி நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு டேய் தினமும் யாரோ மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, தீபாவா இருக்க போது வா போய் பார்க்கலாம் அப்படின்னு அருண் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் அருண் ரெண்டு போய் பார்க்கறாங்க. பார்த்தா அங்க தீபா இல்லை. நல்ல விலைக்கு தீபா இல்லை, இப்பதான் உயிரே வருது அப்படின்னு சொல்றாரு ஆனந்த். இப்ப என்னதான் பண்றது, பேசாம ஆனந்த் போலீஸ்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா ஆனந்த்? இல்ல அருண் வேண்டாம், ஏற்கனவே அந்த ரியா விஷயத்துல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே நமக்கு வரல, அதனால இதை வேற வழியில் தான் டீல் பண்ணும். என்ன தைரியம் இருந்தா அந்த ரியா தீபாவை நான் தூக்குவேன்னு சவால் விட்டுருக்கா. அந்த கேமராமேனையும் ஆளை வச்சு அடிச்சா, வேற யாரோ வச்சுதான் அனுப்பிதான் பண்ணா, அதே மாதிரிதான் இதையும் பண்ணிருப்பா, வேற ஏதாச்சும் ஒரு ஆளை வச்சு தீபாவை கடத்தினாலும் கடத்திருப்பா. அதனால எனக்கு இது மாதிரி சில கடத்துற ஆளுகள்லாம் எனக்கு தெரியும், அந்த ஆள்கிட்ட நான் கூட்டிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு ஆனந்த். அடுத்ததே நம்ம கார்த்திகை காமிக்கிறாங்க. கார்த்திக் ஆக்சுவலா நம்ம மீனாட்சியை கடத்தினாங்க பாத்தீங்களா, அந்த ரவுடியோட இடத்துக்கு வந்திருக்காங்க. டேய் தீபாவை எங்கேயாச்சும் கடத்தி வச்சிருந்தீங்கன்னா சொல்லிடு, இல்லாட்டி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கும் மிரட்டுறாரு, மாணிக்கமும் மிரட்டாங்க. கார்த்திக் டப்புன்னு போனை பிடுங்கிறாரு. இப்போ எதுக்கு போனை பிடுங்குற, நான் தான் சொன்னேனே கடத்தவே இல்லை, அவங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் எனக்கு தரல, கடத்த சொல்லி தரல ரியா அப்படின்னு சொல்றாங்க அந்த ரவுடியும். அதுக்கு எதுக்கு என் போனை வேற வாங்குற அப்படின்னு அந்த ரவுடி கேட்கிறாரு. இங்க பாரு போன் என்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கு மாணிக்கம் சொல்றாரு, நாளைக்கு வரலும் போனு இவர்கிட்ட தான் இருக்கும், உனக்கு யார் யார் ஃபோன் பண்றா என்ன எது நாங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் ஃபோன் நாங்களே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. உன் ஃபோனுக்கு எந்த ஒரு இதுவும் வராது, நாளைக்கு என் ஒய்ஃப் கிடச்சிட்டானா அந்த ஃபோனை உங்ககிட்டே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துட்டு கார்த்திக் வந்துடுறாரு அந்த ரவுடி கிட்ட இருந்து. அடுத்தது அருணாச்சலத்தை காமிக்கிறாங்க. டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்காங்க. பரிமாறுது நம்ம ஐஷு. அந்த கொத்து சாரி வாங்குறதுக்காக தான் இத்தனை பிளானும். பார்த்தா சிக்கன் மட்டன் அது இதுன்னு முட்டை அப்படி இப்படின்னு நிறையா செஞ்சுருக்காங்க. மாமா என் கையாலே நானே செஞ்சதை சாப்பிடுங்க மாமா. என்னம்மா இது, அங்கே அபிராமி உடம்பு சரியில்லாமல் இருக்கா, நான் சாப்பிட்றது எப்படி சாப்பிட முடியுமா, மனசு கஷ்டமா இருக்குமா. மாமா நீங்கள் 4-5 நாளாக சாப்பிடவே இல்லை சரியா, அதனால தான் என் கையாலே இதை செஞ்சிருக்கேன் மாமா, தயவு செய்து சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க.
ஐஷு சரி விடு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாமா, அருமையா செஞ்சிருக்கம்மா, இந்த வீட்டுல மீனாட்சி மட்டும்தான் நல்லா சாப்பாடு செய்வான்னு நினைச்சேன், நீயும் அருமையா செஞ்சிருக்கம்மா அப்படின்னு சொல்றாரு. நீ இவ்வளோ அருமையா சாப்பாடு செஞ்சிருக்க, ஏதாச்சும் உனக்கு செய்யணும் போல எனக்கு தோணுதுமா, ஸோ கேளுமா, என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு தர்றேன். மாமா அத்தைக்கு அப்புறம் கொத்து சாவி என்கிட்ட வரணும் மாமா, மீனாட்சி அக்கா கிட்ட இருக்கு, அது எனக்கு வரணும் மாமா அப்படின்னு சொல்றாங்க. தயங்கி தயங்கி தான் கேக்குறாங்க ஐஸ்வர்யா. அவ்வளவுதானம்மா, இதுக்கு போய் எதுக்குமா எப்படிலாம் கேட்டுட்டு இருக்க மீனாட்சி அப்படின்னு மீனாட்சி வர்றாங்க. மாமா உன்னோட கொத்து சாவியை உங்ககிட்ட கொடுத்தேன்ல, அதை கொடுக்குறியாம்மா, ஐஷு கிட்ட கொடுத்துடலாம், இத்தனை நாள் நீ பொறுப்பு பார்த்துக்கிட்டா போதும், ஐஷு என்னை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த கொத்து சாவியை எடுத்து மீனாட்சி அருணாச்சலம் கிட்ட கொடுக்குறாங்க. அருணாச்சலம் அந்த கொத்து சாவிய ஐஸ்வர்யாட்ட கொடுக்குறாங்க. வா, அந்த குறி சொல்றவங்க சொன்னது கரெக்டா போச்சு, கொத்து சாவி என் கைக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது போன் கால் அடிக்குது. கடைசியில பார்த்தா இது எல்லாமே கனவு, அடசை கனவா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ஓகே, கடையில இருந்து வாங்கிட்டு வந்து வச்ச சிக்கன் மட்டன் எல்லாமே இதை கொண்டு போய் நம்ம முதல்ல மாமாட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கணும், நம்மளா சமைச்சதுன்னு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அருணாச்சலத்தோட ரூம்குள்ள அருணாச்சலம் ரொம்ப சோகமா இருக்காங்க, கவலையில உட்காந்துட்டு இருக்காரு. மாமா அப்படின்னு சொல்லி அந்த ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. என்ன இது அப்படின்னு கேக்குறாங்க அருணாச்சலம். இல்ல மாமா, இது எல்லாம் என் கையாலே நான் உங்களுக்காக செஞ்சேன், சரியா நீங்க சாப்பிடுறது இல்லை அதனால தான் சொல்லிட்டு மட்டன் சிக்கா சுக்கா வறுவல் அது இதுன்னு இருக்கு, சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே நீ என்ன லூசா அப்படின்னு கேக்குறாரு அருணாச்சலம். என்னடா இது அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க ஐஷு. ஏன் மாமா திட்டுறீங்க, அத்தைய நினைச்சு நீங்க கவலைப்படுவீங்க தான் இதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்தேன். இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு தெரியுமா? முதல்ல என்ன நாள் மாமா? இன்னைக்கு அமாவாசை. அமாவாசை, ஓ அப்படியா, சரி சரி மாமா. ஏன் முட்டாள், உனக்கு புரியுதா இல்லையா? மூளை இருக்குதா உனக்கு? ஆ மூளையா மாமா இருக்கு, நான் வேணா எடுத்துக்கொண்டு வரட்டுமா? ஐயோ உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டா ஐஷு. நானே அபிராமிக்கு இப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், தீபாவை வேற காணோம், எல்லாம் தேடிட்டு போயிருக்காங்க, அந்த டென்ஷன்ல இருக்கிற இதை கொண்டு வந்துட்டு இருக்கிற, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ. மாமா என்ன மாமா? ஐயோ வீட்டை விட்டு வெளியே போனா போய் தீபாவை தேடு, தீபாவோட நீ வீட்டுக்கு வந்தா வா, இல்லைன்னா வராத அப்படின்னு சொல்றாங்க. மாமா கொஞ்சம் வேணா டேஸ்ட் பண்ணி பாக்குறீங்களா? அடிங்க அப்படின்னு கையை வாங்குறாரு அடிக்கிறதுக்கு. சரி மாமா சரி மாமா, ஓகே ஓகே ஓகே, நான் உடனே இதை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க ஐஷு. அடுத்தது ரம்யாவை காமிக்கிறாங்க. சாமியார் வேஷத்துல இருக்காரு பாத்தீங்களா, அவர் கால் பண்றாரு. அஜ்ஜோ இவன் வேற கால் பண்றானே, இவன் வேற நையி நையின்னு பேசுவானே, போட்டு அறுத்து தள்ளுவானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காலை அட்டன் பண்ணி சொல்லு சேகர். மேடம் என்ன மேடம் இன்னும் வராம இருக்கீங்க, அந்த தீபாவை இன்னும் கூப்பிடாம இருக்கீங்க, பூஜை பண்ண அந்த பீப்பாய் வேற எனக்கு காவு கொடுக்கறதுக்கு வா வான்னு கூப்பிடுது, இங்க பலி கொடுத்தது வேற காத்துக்கிட்டு இருக்கு, என்ன மேடம் நீங்க இன்னும் வராம இருக்கீங்க? ஐயோ வர்றையா, அந்த தீபாவை வேற காணோம், தேடிட்டு இருக்கோம் வர்ற அப்படின்னு சொல்றாங்க. ரம்யா சொல்றாங்க. அதுக்கு சேகர் சொல்றாரு, மேடம் ஒன்னு தீபாவை பலி கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கணும், இல்ல சீக்கிரம் வந்து சேருங்க அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க. யோசனை பண்றாங்க ரம்யா, அவ எங்க போனான்னு தெரியல, அந்த பரிகார பூஜையை பண்ணாதான் பண்ணிட்டு தீபாவை போட்டு என்ன பண்றது, இங்க இருக்கவங்க கிட்ட யாராச்சும் தீபா தெரியுமான்னு அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் தீபாவோட போட்டோவை காமிச்சு இவங்களுக்கு பார்த்துருக்கீங்களா, இந்த பக்கம் வந்தாங்களா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. ஒருத்தருமே பார்க்கல பார்க்கலன்னே சொல்றாங்க. என்னடா பண்றது அப்படின்னு யோசனை மட்டும் கடவுளே அவ எங்க இருக்கான்னு காட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு லேடி வர்றாங்க. அவங்க கிட்ட இந்த போட்டோவை காமிக்கிறாங்க. இவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பார்த்தனேம்மா, இந்த பொண்ணு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து ஒரு சாமியார் சின்ன பொண்ணு கூட்டிட்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சாமியார் சின்ன பொண்ணு? ஆமா சின்ன பொண்ணு சாமியாருங்க, அந்த பொண்ணு தான் தீபாவை கூட்டிட்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. முகத்தை பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க ரம்யா. இல்லம்மா பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க ரம்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது. சரிம்மா நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க ரம்யா. அதுக்கப்புறம் என்னடா இது சின்ன வயசு சாமியார் பொண்ணுங்கிறாங்க, என்ன அப்படி எங்க போயிருப்பா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரம்யா. அப்போ பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. தீபாவை ஒரு எங்க ஒரு எப்படி ஒரு 25 27க்குள்ள இருக்கும் அந்த சாமியார் பெண் வந்து தீபாவை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.